வணக்கம். இன்றைக்கி நம்ம Banumathy Guru சேனல்லேருந்து ஒரு வெங்காயத்தாளை யூஸ் பண்ணி ஒரு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும். அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தட் இருக்குது. அது வந்து நெக்ஸ்ட் வீக்கில் போடுறேன். இது வந்து நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றது வெங்காயத்தாளை யூஸ் பண்ணி. பொதுவாக வெங்காயத்தாள் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம அந்த அளவுக்கு இதில் ஃப்ரைட் ரைஸ் அது இது யூஸ் பண்ணுறோம். இது இன்னைக்கு வந்து சாதத்துக்கு பாசிப்பருப்பு அதுவும் சேர்த்து ஒரு ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு நம்ம கழுவிட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேருக்கு உண்டான அளவு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு சின்ன கரண்டி பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா கழுவி குக்கரில் வேக போட்டுக்கலாம். தக்காளியோடு சேர்த்து வேக போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு மட்டும்தான் வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறமா இதையும் சேர்த்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வேக விடணும். நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு இதை கழுவி குக்கரில் வேக விட்டுக்கிறேன். பாசிப்பருப்பு வெந்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு கடாயை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் போதும். இது ரொம்ப சிம்பிள் தான். அது பாசிப்பருப்பு வேக வச்சுட்டாக்க பாருங்க, கடுகு, கடுகு உளுந்து, கடுகு உளுந்து, இது பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ நம்ம வெங்காயத்தாள் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து காரமே பச்சை மிளகா காரம் மட்டும்தான், ரொம்ப வேறு எந்த காரமும் கிடையாது.
பச்சை மிளகா காரம் வந்து பச்சை மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்குன்றதுனால மூணே சின்ன சின்னதாக மூணு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரம் வீட்டில் இருக்கிறது எது எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இது வந்து பச்சை மிளகா மட்டும் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு. இதை நம்ம கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இது டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். லைட்டாக வதங்கிடுச்சிங்களா? வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம், அதில் விட்டுடலாம். பாசிப்பருப்பும் தக்காளியும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து தாளிப்பு வந்து மட்டும்தான், இதுக்கு வேறு எந்த பொடி இடி எதுவும் சேர்த்துறதில்ல. அந்த தாள் வெங்காயத்தாளோடைய வாசனையே அவ்வளோ நல்லாயிருக்கும். இது இதுக்கு நீங்கள் வெங்காயம்லாம் தனியாக எதுவும் சேர்க்கணுன்றது இல்லை. ரெண்டே ரெண்டு நிமிஷம் வேக வச்சாக்கா போதும். ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இது வாசனைக்காகவும் கொத்தமல்லியில் நிறைய விட்டமின் சி இருக்குது. அதனால் மேக்ஸிமம் நம்ம கிடைக்கும் போது எதுலெல்லாம் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் சேர்த்துடணும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா ரெசிபி ரெடி. வெங்காயத்தாள் கூட்டு.
இது கொஞ்சம் வேறு எதுவுமே இல்லாதனால இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தாலே கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இது பாசிப்பருப்புன்றதுனால நம்ம வசதிப்பட்ட சப்பாத்திக்கு, தோசைகள்லாம் கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சீக்கிரமாக வதங்கிடும். அது ரொம்ப சாஃப்ட் கீரை மாதிரி தான் அதுவுமே. சூப்பரான வெங்காயத்தாள் கூட்டு ரெடி. நீங்கள் செஞ்சிருந்து சாப்பிட்ருந்தீங்கன்னா ஓகே, செய்யாதவங்க செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் ஏற்கனவே செஞ்சு சாப்பிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பாசிப்பருப்புன்றதுனால குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அண்ட் நம்ம இன்னொரு ரெசிபியோட சீக்கிரமாகவே பார்க்கலாம். பாய்.